வருங்கால தமிழ்நாடு போக்குவரத்து துறை ஊழியர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நேற்று நடந்த T N S T C driver cum conductor தொழில்முறை திறனறிவு தேர்வோட Answer Key Discussion பற்றி பார்ப்போம். எழுபத்தொன்னுலேருந்து நூறு கொஸ்டின்ஸ். ஸோ அதோட Answer Key பார்ப்போம். மொத்த மதிப்பெண் முப்பது, முப்பது கொஸ்டின்ஸ். ஸோ ஃபஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்டர்னல் கம்பர்ஷன் இன்ஜின் ஃப்ளைவீல் செயல்பாடு என்ன? ஸோ ஃப்ளைவீல் என்ன பண்ணும்? ஸோ ஃப்ளைவீல் என்னென்னா, இது வந்து எனர்ஜி ஸ்டோரிங் டிவைஸ். எப்போ தேவையோ அப்போ எனர்ஜி கொடுக்கும், தேவையில்லாத டைம் அது ஸ்டோர் பண்ணி வச்சுக்கும். ஸோ அவ்வளோதான். ஸோ இப்போ ஏ என்ன சொல்லுவோம்? சுழற்சி ஆற்றலை சேமித்து இன்ஜின் செயல்பாடை சீராக மாற்றுதல், எரிபொருள் ஊட்டத்தை ஒழுங்குபடுத்துதல். டூ ஆப்ஷன் சி இன்ஜினை குளிர்வித்தல், ஆப்ஷன் இ வெளியேற்ற வாயு மாசுபாட்டை குறைத்தல். ஸோ இதெல்லாம் வராது. அப்போ ஏ கரெக்டு. சுழற்சி ஆற்றலை சேமித்து ரொட்டேஷனல் எனர்ஜியை சேமித்து வச்சுக்கும், இன்ஜின் செயல்பாட்டை சீராக மாற்றுதல், இன்ஜின் ரொட்டேஷனை சீராக சீராக செயல்படுத்தும். எப்படின்னா அது எனர்ஜியை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறனால அந்த எனர்ஜி இன்ஜின் செ செயல்பாடு சீராக இருக்கும். அடுத்து இன்ஜின் குளு குளிர்மை அமைப்பில் கூலிங் சிஸ்டம் ரேடியேட்டர்னு செயல்பாடு என்ன? ஸோ ரேடியேட்டர் என்ன பண்ணும்? ஸோ ரேடியேட்டர் பார்த்தீங்கன்னா, ஸோ இதுதான் வந்து இன்ஜினில் இருக்க ஹீட் எல்லாம் நமக்கு கூல் பண்ணி தரும். இன்ஜினில் இருக்க ஹீட்டான இதை ஆயில் தான் வந்து லூப்ரிகேஷன் வந்து இதுக்குள்ளே போய் நமக்கு லோ அப்பர் டேங்க் வழியாக வந்து அப்படியே நமக்கு கூலாகி ஃப்ளூயிட் அப்படியே சப்ளை ஆகி அப்படியே கூலாகி கீழே வந்து நமக்கு அப்படியே திருப்பி இன்ஜினுக்கு நமக்கு போய் அப்படியே ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும். ஸோ இது என்னென்னு பார்த்தீங்கன்னா கூலிங் பண்ணுறதுக்காண்டி தான். ஸோ குளிர்மையை சேமித்தல், எரிபொருள் ஊட்டத்தை ஒழுங்குபடுத்துதல், இன்ஜின் டார்க்கை அதிகரித்தல், குளிர்மையிலிருந்து ஹீட்டை காற்றுக்கு மாற்றுதல். ஸோ இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ரேடியேட்டர் செயல்பாடு என்னென்னா குளிர்மையை சேமித்தல். ஆப்ஷன் ஏ கரெக்ட் இதுக்கு. அடுத்து எந்த வகையான உய்வு அமைப்பு லூப்ரிகேஷன் சிஸ்டம் எண்ணெய் பகிர்வதற்கு ஈர்ப்பு விசையை கிராவிட்டி அடிப்படை கொண்டது? ஸோ ஃபோர்ஸ்டு லூப்ரிகேஷன் சிஸ்டமில் எது கிராவிட்டி பேஸ்டுன்னு கேட்குறாங்க உங்களுக்கு. ஃபோர்ஸ்டாக, மிஸ்ட்டு, சர்க்குலேட்டிங், ஸ்ப்ளாஷ். ஸோ இது என்னென்னா கிராவிட்டி ஸ்பிளேஸ் லூப்ரிகேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த ஒரு டிவைஸும் கிடையாது, மெக்கானிக்கல் டிவைஸ் இருக்காது. ஸோ அப்படியே லூப்ரிகேஷன் பண்ணது கிராவிட்டி அடிப்படை தத்துவத்தில் நமக்கு அப்படியே கீழே இறங்கிரும். கீழே இறங்கி அதுலேருந்து அப்படியே நமக்கு சப்ளை ஆகும். ஸோ இந்த லூப்ரிகேஷன் டைப் எதுனா ஸ்ப்ளாஷ் டைப்பில் நமக்கு வரும். அது கிட்டத்தட்ட அதுதான் ஸ்ப்ளாஷ் வரும். ஸோ இப்படி உங்களுக்கு லூப்ரிகேஷன் வந்து ஒரு டிப்பு மாதிரி இருக்கும். ஸோ அது அப்படியே கீழே இருக்க ஆயில் அப்படியே அது மேலே வந்து நமக்கு ஸ்கூப் பண்ணிவிடும். ஸோ இந்த டைப்பில் நமக்கு வந்து ஸ்ப்ளாஷ் வந்து கரெக்ட் இந்த கொஷின். அடுத்து பெரும்பாலும் பெரும்பாலான வாகனங்கள் எரிபொருள் பம்ப் எந்த மூலத்தை அடிப்படை அடிப்படை கொண்டு இயங்குகிறது? ஸோ எரிபொருள் பம்ப் ஸோ எந்த மூலம் பார்த்தீங்கன்னா நமக்கு டிரான்ஸ்மிஷன் ஏ வரும். ஆல்டர்னேட்டரு, பேட்ரி இதுக்கெல்லாம் அது சம்மந்தம் இருக்காது. ஸோ ஏ. அடுத்து மேனுவல் டிரான்ஸ்மிஷன் அமைப்பில் சிங்க்ரனைசர் பங்கு என்ன? ஸோ சிங்க்ரனைசர்ஸ் என்ன பண்ணும்?
ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஈக்குவல் பண்ணி கொடுக்கும். இன்ஜின் வேகத்தை கட்டுப்படுத்தல் கிடையாது. சக்தி பரிமாற்றமும் கீர் வேகத்தை பொறுத்து செய்தல். ஸோ ஆ வந்து கரெக்டு. எரிபொருள் இ எல்லாம் வராது, ஈசி எல்லாம். ஸோ என்ன பண்ணுன்னா ஃபஸ்ட் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கிராஷ் கீர் பாக்ஸ் இருக்கும். ஃபஸ்ட்டு இப்போ கீர் இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா எப்படி கீர் மாற்றணும், ஒரு கீர் வந்து இன்னொரு கீரை உரசி மாறும். அடுத்து வந்து கான்ஸ்டன்ட் மெஷ் கீர் பாக்ஸ் கொண்டு வந்தாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா அது இப்போ ஓடிட்டுருக்கும். நமக்கு கீழே வந்து ஒரு ஷாஃப்ட் இருக்கும், கவுண்டர் ஷாஃப்ட்டு, மெயின் ஷாஃப்ட், இது இது அவுட்புட் ஷாஃப்ட்டு. ஸோ இங்கேருந்து வர இது பவர் அப்படி இங்கே வந்து நமக்கு அப்படியே இப்படி ட்ரான் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிட்டு இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அட்டாச் ஆகிருக்கும். இது ஒரு யூனிட் வந்து அது வந்து தொட்டு இது பண்ணும். அடுத்து சிங்கர்னைசர்னால் அதில் வந்து மிஸ்மேட்ச் ஆச்சு ஸ்பீடு. கான்ஸ்டன்ட் மெஷ் கியர் பாக்ஸில் ஸ்பீடு வந்து மிஸ்மேட்ச் ஆகாமல் ஒரு பிரச்சனை இருந்துச்சு. ஸோ அதை மேட்ச் ஆகணும் ஸ்பீடுன்னு சொல்லி தான் இந்த சிங்கர்னைசர் ஒரு டிவைஸை கொண்டு வந்தாங்க. சிங்கர்னைசர் இப்படி தான் இருக்கும். இந்த டிவைஸை கொண்டு வரும்போது என்ன ஆச்சுன்னா அதுக்கேற்ற ஸ்பீடு, அவுட்புட் ஸ்பீடு ஷாஃப்ட்டுக்கு ஏற்ற ஸ்பீடுக்கு இன்புட் ஷாஃப்ட்டும் மேட்ச் ஆகி கரெக்டாக நமக்கு டிரான்ஸ்மிஷன் கரெக்டாக நமக்கு போகும். ஸோ இதுக்கு தான் வந்து இந்த சிங்கர்னைசர் கொண்டு வந்தது. ஸோ அப்போ சக்தி பரிமாற்றம் முன் கியரின் வேகத்தை பொறு பொறுத்து செய்தல், ஆ கரெக்டு. அடுத்து டயர் குறியீட்டில் ஆஸ்பெக்ட் ரேஷியோ. ஸோ ஆஸ்பெக்ட் ரேஷியோன்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹைட்டு டு வித்து தான் ஃபார்முலா. ஹைட்டு டு வித்து இதுதான் உங்களுக்கு ஆஸ்பெக்ட் ஆஸ்பெக்ட் ரேஷியோம்பாங்க. ஒரு டயரை வாங்க போனீங்கன்னா என்ன இதை தான் நம்ம கேட்க வேண்டி வரும். ஆஸ்பெக்ட் ரேஷியோ என்ன உங்கள் வண்டி டயர்லேயே நமக்கு இது குறிப்பிட்டிருப்பாங்க. டயர் அகலம் மற்றும் ரிம் விட்டத்தின் விகிதம், டயர் உயரம் மற்றும் அகலத்தின் விகிதம், உயரம் மற்றும் அகலத்தின் விகிதம். ஸோ ஆதான் கரெக்டு. அழுத்தம் மற்றும் அது வராது, இதெல்லாம் வராது, அவ்வளோதான். அடுத்து ஆறு இன்ட்டு நாலு வகைப்பாடு என்ன? சிக்ஸ் இன்ட்டு ஃபோர் உங்களுக்கு சிக்ஸ் இன்ட்டு ஃபோர் ஆறு சக்கரங்கள், வீல் சிலிண்டர், ஆறு வீல் சிலிண்டர்ஸ். அங்கே வீலுங்கிறத மிஸ் பண்ணிட்டாங்க. ஆறு வீல் சிலிண்டர்ஸ், சிக்ஸ் வீல், நாலு சக்கரம், நாலு பவர் யூனிட், நாலு டிரான்ஸ்மிஷன் யூனிட்னு அர்த்தம். இதில் வந்து ஒரு ரெண்டு வந்து டம்மின்னு அர்த்தம், ரெண்டு டம்மி. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா பவர் டிரான்ஸ்மிட் ஆகும். ஸோ அதனால தான் வந்து இது ஸோ அப்படி சொல்லுவாங்க. ஸோ இப்போ ஆறு சிலிண்டர்கள், நாலு சக்கரங்கள், நாலு இயக்கப்படும் சக்கரங்கள். ஆ கரெக்டு. அடுத்து நிறுத்தப்பட்ட வாகனத்தை நகர்த்துவதற்கு முன் அதன் முதல் படி என்ன? ஸோ இது ஈஸியாக நம்ம பார்த்து சொல்லிடுவோம். ஆக்சிலேட்டர் அழுத்தணுமா, கண்ணாடியை பார்க்குறதா, ஹெட்லைட்டை அணைக்கணும், ரேடியேட்டரை சரி செய்யவும். ஸோ என்ன பண்ணணும்னா ப்ரிகாஷன், கண்ணாடிகள் மற்றும் மறைமுக பகுதியை சரி பார்க்கவும். ஸோ அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம மூவ் பண்ணுவோம். ஹேண்ட் பிரேக்கு, அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும், சீட் பெல்ட் போட்டுடணும். இதெல்லாம் பண்ணிவிட்டு இதை செக்அப் பண்ணிட்டு ஆக்சிலேட்டர் அழுத்தணும். அடுத்து கடுமையான சரிவில் இறங்கும்போது எந்த வகையான பிரேக்கிங் பரிந்துரைக்கப்படுகிறது? ஸோ சரிவில் இறங்குனீங்கன்னா எந்த வகையான பிரேக்? தொடர்ச்சியான கடுமையான பிரேக்கிங், என்ஜின் பிரேக்கிங், வேகத்தை பராமரிக்க ஆக்சிலேட்டரை அழுத்தவும், நியூட்ரல் கியருக்கு மாற்றுறது. ஸோ அது என்ன பண்ணால் த்ரெஷோல்டு டெ டெக்னிக்னு சொல்லுவாங்க. ஸோ அதுபடி பார்க்கும்போது ஒரு சரிவில் இறங்குறீங்கன்னா தொடர்ச்சியான கடுமையான பிரேக்கிங் நம்ம அழுத்தி பார்க்கணும். ஸோ கடுமையான பிரேக்கிங் ஃபுல் ஃபோர்ஸ் நம்ம கொடுத்து நம்ம நல்லா ப்ரெஷர் பண்ணி நம்ம அழுத்துறது தான் கரெக்டான மெத்தட். அடுத்த டிஸ்க் பிரேக்கிங் அமைப்பில் பிரேக் பேடுகளை டிஸ்க்கு மீது அழுத்துவதற்கு பொருத்தமான கூறு எது? ஸோ டிஸ்க் பிரேக்கிங் அமைப்பில் பார்த்தீங்கன்னா brake pad, so brake pad இருக்கும். பிரேக் பேடு பேடுகள் டிஸ்க்குகள் மீது அழுத்துவதற்கு பொறுமையான கூ பொருத்தமான கூறு எதுனா மாஸ்டர் சிலிண்டரா, caliper, brake booster, brake drum. So caliper, இந்த கேலிப்பர்னு இங்கே ஒன்று இருக்கும், ரெண்டு இப்படி வரும் டிஸ்க் பிரேக்கில். பிரேக் பேடுகளை டிஸ்க்கு மீது இந்த கேலிப்பர் தான் வந்து உங்களுக்கு ப்ரெஸ் பண்ணி நமக்கு இந்த பிரேக் பேடில் நமக்கு அழுத்தும். ஸோ இ கரெக்ட் இது. அடுத்து எந்த முறையில் ஒரு வாகனத்தை பிரேக்குகள் இல்லாமல் மெதுவாக நிறுத்தலாம்? பிரேக் இல்லாமல் நீங்கள் எப்படி நிறுத்தலாம்னு கேட்குறாங்க. மெதுவாக நிறுத்தணும். வேகத்தை அதிகரித்தலுக்கு வராது. இன்ஜின் பிரேக்கிங் வராது. ஆ இன்ஜின் பிரேக்கிங் கரெக்டு. ராட்டில் அதிகரித்தல், த்ராட்டில் அதிகரித்தல் அது கன்ஃபார்ம் பண்ண மாட்டோம். அடுத்து பயண நேரத்தில் இன்ஜினை நிறுத்துதல், அப்படியே ஆஃப் பண்ணாலும் வண்டி போகும். இன்ஜின் பிரேக்கிங்கிறது என்ன பார்த்தீங்கன்னா கீரை நம்ம படிப்படியாக குறைக்கிறது. டாப் கியரில் ஃபோர்த் கியரில் இருந்தோம் அப்படியே த்ரீ டூ ஒன்னு கொண்டு இப்படி குறைக்கிறது. ஸோ அப்படி பண்ணி பண்ணணும். அப்போ இன்ஜின் பிரேக்கிங் கரெக்டு. அடுத்து எந்த வகை பின் ஆக்சல் ரியர் ஆக்சல் கனரக வாகனங்களுக்கு பொருத்தமானதுன்னு கேட்டால் ஃபுல் ஃப்ளோட்டிங் ஆக்சல். ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஆக்சல்ங்கிறது டிஃப்ரென்ஸ் இப்படி வரும், வீலுக்கு நமக்கு போகிறது. இந்த ஆக்சல் எந்த இது பார்த்தீங்கன்னா rear axle type, full floating ஆக்சல்பாங்க. இந்த நம்ம லோடு பார்த்தீங்கன்னா ரியர் வீலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கனமான இது வேணும். இந்த ஃபுல் ஃப்ளோட்டிங் ஆக்சல் எங்கே யூஸ் பண்ணோம்? ட்ரக்குக்கு யூஸ் பண்ணுறது, கனரக வாகனங்களுக்கு, ஹெவி வெஹிக்கிள்ஸுக்கு. ஏன்னா இந்த ஆக்சலில் பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமும் லோடு நமக்கு தாங்கும். அதனால் வந்து ஃபுல் ஃப்ளோட்டிங் ஆக்சல் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ இது செமி ஃப்ளோட்டிங்கெல்லாம் எங்கே யூஸ் பண்ணுவாங்கன்னா காருக்கு யூஸ் பண்ணுவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சைடு தான் உங்களுக்கு கொஞ்சம் லோடு இருக்கும், ஃபுல் சைடு நமக்கு தாங்காது. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா அது உடஞ்சிரும். ஸோ அதனால் இந்த பெஸ்ட்டு வந்து ஃபுல் ஃப்ளோட்டிங் ஆக்சல் தான் எப்பவும் யூஸ் பண்ணுவாங்க. இந்த த்ரீ குவார்ட்டரை பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வண்டி, ஆம்புலன்ஸ் அந்த மாதிரி வண்டிகளை இந்த இது யூஸ் பண்ணுவாங்க. லோ லோடை தாங்கணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வீல் பேலன்சிங் எதனால் பண்ணுறாங்கன்னு கேட்குறாங்க. கனரக வாகனங்கள் சக்கர சமநிலைப்படுத்துதல் வீல் பேலன்சிங் எந்த செயல்பாட்டை வழங்குகிறது? எரிபொருள் பொருத்தத்தை மேம்படுத்த, அதிர்வுகளை குறைத்து மென்மையான இயக்கத்தை உறுதி செய்ய, டயர் தேய்மானத்தை அதிகரிக்க, குறைக்கணும் இருக்கணும், அதிகரிக்கணும் இருக்கக்கூடாது, சஸ்பென்ஷன் மேம்படுத்த. ஸோ இதில் ஆன்சர் கரெக்டான ஆன்சர் வந்து எரிபொருள் பொருத்தத்தை மேம்படுத்த. ஸோ கரெக்டாக இருந்துச்சுன்னா நமக்கு ரன்னிங் ஆகி கரெக்டாக மைலேஜ் கொடுக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால் ஏ கரெக்டு. அதிர்வுகளை குறைத்து மென்மையான இயக்கத்தை உறுதி செய்ய. ஸோ இதுவும் கரெக்டு தான் எனக்கு தோணுது. இது பார்ப்போம் உங்களுக்கு அஃபீஷியல் Answer Key வந்தால். இது சிஇ வராது. சஸ்பென்ஷன் மேம்படுத்த அது கூட வரலாம். உங்களுக்கு ஏ ஆ இல்லைன்னா ஏ இல்லைன்னா பி, இதுதான் உங்களுக்கு ஆன்சராக இருக்கும். அடுத்து டியூப்லெஸ் டயர் டியூப் டயர்களை விட முக்கியமான தன்மை என்ன? டியூப்லெஸ் டயர்ஸ் வந்து டியூப் டயரை விட என்ன யூஸ்ஃபுல்? டியூப்லெஸ் டயர் எதனால் யூஸ் பண்ணுறோம்? ரோலிங் எதிர்ப்பு அதிகரிக்கிறது, டிக்ரீஸ்னு இருக்கணும், இன்க்ரீஸ்னால தப்பு. மெயின்டெனன்ஸ் கம்மின்னு இருக்கணும், ஐ இருக்கணும், அதுவும் தப்பு. திடீர் காற்றழுத்த இழப்பை ஏற்படாமல் பாதுகாக்கிறது. ஸோ அது கரெக்டு. டக்குன்னு காற்று இறங்காமல் இருக்கும். டியூப்லெஸில் வந்து உங்களுக்கு டைம் இருக்கும், மெதுவாக இறங்கும், நம்ம அப்படியே ஓட்டிகிட்டு போய் கூட காற்று அடிச்சுக்கலாம். So answer C correct. அடுத்து ஹெவி கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ் எந்த சேஸ் சேசஸ் சேசஸ் அமைப்பு. ஸோ சேசஸ்னால என்னென்னா எல்லாமே கீர் பாக்ஸு, இன்ஜினு, கிளச்சு இது எல்லாமே வச்சுருக்க அமைப்பு தான் சேசஸும் போகும். ஒரு வண்டி பார்த்தீங்கன்னா சேசஸ் பில்ட் பண்ணி கொடுத்துருவாங்க மேனுஃபேக்சரிங். நம்ம தமிழ்நாடு சேசஸ் பார்த்தீங்கன்னா என்னென்னா கீர் பாக்ஸு இது எல்லாமே கண்ட்ரோல் யூனிட், சே கிளச்சு கீர் பாக்ஸ் எல்லாமே சேர்ந்த யூனிட் தான் சேசஸும் போகும். ஒரு வண்டி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சேசஸ் மட்டும் தான் பில்ட் ஆகி இருக்கும். அப்புறம் நம்ம வந்து அந்த கூண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஃபிட் பண்ணிக்குவோம். ஸோ இதுக்கு என்னென்னு சொல் ஹெவி கமர்ஷியல் வெஹிக்கிள், கனரக வாகனங்கள் ஹெவி கமர்ஷியல் வெஹிக்கிள் எந்த சேசஸ் அமைப்பு அடிப்படையில் இருக்கிறது. ஸோ பார்த்தீங்கன்னா முன் இன்ஜின் பின்புற இயக்கம். ஸோ ஏன்னா ஹெவி பஸ்ஸஸ், கவர்மெண்ட் பஸ்ஸஸ் பார்த்தீங்கன்னா இன்ஜின் ஃப்ரண்ட்டில் இருக்கும், இயக்கம் rear wheel drive, front engine rear wheel drive. So அப்படி பார்க்கும்போது ஆ கரெக்டு. இப்போ வர இவி பஸ்ஸஸ் ஸ்விட்ச் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா புது பஸ்ஸஸ் பின்புற இன்ஜின் அனைத்து சக்கர இயக்கம் இந்த மாதிரி வந்துருச்சு. பின்புற இன்ஜின் பின்புற இயக்கம் இந்த இந்த டைப்பில் இருக்குது. சரிங்களா? அனைத்து சக்கர இயக்கம் கிடையாது, பின்புற இன்ஜின் பின் பின்புற இயக்கம் அந்த டைப்பில் வந்து புது பஸ்ஸஸ். அது கொஞ்சம் டவுட் இருக்குது, முன்புற இயக்கமாக பின்புற இயக்கமாக? இன்ஜின் வந்து பின்னாடி தான் உங்களுக்கு. ஸோ அடுத்து வந்து வாகனத்தின் முன் முனையிலிருந்து ஃப்ரண்ட் அண்ட் முன் சக்கரத்தின் மையம் to centre of front wheel உள்ள தூரம். ஸோ இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸோ வீல் உங்களுக்கு பம்பர் இருக்கும். ஸோ இதுலேருந்து இந்த பாயிண்ட் வரைக்கும் என்னென்னு கேட்குறாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் ஓவர்ஹேங். ஸோ இந்த ச இதிலேருந்து இது வரைக்கும் இருந்துச்சுன்னா அது வீல் பேஸ் வந்துடும். பின்னாடி இந்த பின்னாடி சக்கர எண்டுலேருந்து பின்னாடி ஓ பம்பர் அது அட்டாச் ஆகிறது வந்து ரியர் ஓவர்ஹேங். இது முன்னாடி இருக்கிறது வித்தும்பாங்க. ஸோ ஆன்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ஓவர்ஹேங் இ. அடுத்து ஃப்ரேம் முதன்மை செயல்பாடு என்ன? ஃப்ரேம் என்ன பண்ணும்? கூட்டமைப்பு ஆதரவை வழங்குதல், கட்டம் சாரி கட்டமைப்பு ஆதரவை வழங்குதல், எரிபொருள் திறனை மேம்படுதல் வராது, டயர் தேய்மானத்தை குறைத்தல் வராது.
ஈ வராது. கட்டமைப்பு டோட்டல், அதாவது ஸ்ட்ரக்சர் பாடி ஃப்ரேம், இது மண்டையோட எலும்பு கூடு மாதிரி வச்சுக்கோங்க. ஃப்ரேம் டோட்டல் ஃப்ரேமு வெஹிக்கிளோட இது. ஸோ அதுதான் வந்து என்னது கட்டமைப்பு, எல்லாவோட இதையும் தாங்குற base structure. ஆ S I engine C I இன்ஜினோட difference கேட்காங்க. எஸ்ஐனா spark plug injection, option B correct. சிஐனா compression அடிப்படையில் நமக்கு இன்ஜின் ஃபயர் ஆகும். இது பாருங்கள், ஸ்டீரிங் வீலை ஸ்டீரிங் கியர் பாக்ஸ் இணைக்கும் தொகுதி எது? ஸ்டீரிங் வீல் இது உங்களுக்கு ஸ்டீரிங் கியர் பாக்ஸில் இணைக்கும் தொகுப்பு எதுன்னு கேட்குறாங்க. இந்த ஸ்டீரிங் வீலோட கடத்தணும், இந்த இது நம்ம சுற்றுற இதை இதை கடத்தி கொண்டு போய் கியர் பாக்ஸுக்கு கொண்டு போகணும். அப்போ எந்த யூனிட் வேணும் அதுக்கு? ஸ்டீரிங் காலம். ஸோ அதுவுமே நமக்கு திரும்பும். அந்த ஸ்டீரிங் காலம் தான் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆ. ஸோ இது கரெக்ட். இதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு அப்படியே வந்து கிராஸ் ஷாஃப்ட் வந்து அதுக்கப்புறம் ஒரு ட்ராப் ஆர்ம் வந்து அங்கேருந்து அப்படியே நமக்கு டைராட் மூலிமா நக்கலுக்கு போகும். அடுத்து பார்ப்போம். அடுத்து பிரேக்கிங் பெடலிருந்து பிரேக்கிங் இயக்குவதற்கு விசையை அனுப்புவதற்கு பொருத்தமானது எது? பிரேக்கிங் பெடல் இதுதான் உங்களுக்கு. அதிலிருந்து பிரேக்கிங் இயக்கத்திற்கு விசையை அனுப்புவதற்கு பொருத்தமானது எது? ஸோ நீங்கள் பிரேக்கிங் பெடல் அமுத்தும் போது இதோட விசையை நமக்கு எங்கள் இயக்க இயக்கத்திற்கு விசையை அனுப்புவதற்கு பொருத்தமானது எதுன்னு கேட்குறாங்க. பிரேக் ட்ரம்மா? இல்லை. பிரேக் திரவமா? மாஸ்டர் சிலிண்டரா? Brake pedal. Break pedal இருந்து அதனால் பிரேக் பெடல் வந்து பிரேக் பெடல் வராது, இது இதுவும் வராது. பிரேக் திரவம், இந்த ஃப்ளூயிட் தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இயக்கம் விசையை ஸோ ஸ்டாப் பண்ணுறதுக்கு அதை சப்ளை பண்ணுறது. So answer B correct. Master cylinder வந்து பூஸ்ட் பண்ணும். அடுத்து ஸ்டெபிளைசர் பார், சஸ்பென்ஷன் அமைப்பில் ஸ்டெபிளைசர் பார். ஸோ இது என்ன பண்ணும்? வண்டி நீங்கள் திரும்புறீங்க, ஸோ வேகமாக போகும்போது இந்த ஸ்டெபிளைசர் பார் இல்லைன்னா வண்டி வந்து அப்செட் ஆயிரும். இந்த ஸ்டெபிளைசர் பார் என்ன பண்ணுன்னா வண்டி ஒரு பக்கம் தூக்கும், தூக்க பார்க்கும். அதை என்ன பண்ணால் அழுத்தும் ஒரு டவுன்வர்ட் ஃபோர்ஸ் மூலிமா. இந்த ஸ்டெபிளைசர் பார் இதுதான். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வண்டி நீங்கள் திரும்பும் போது வண்டி தூக்கும். அப்போ இது என்ன பண்ணுன்னா இந்த ஸ்டெபிளைசர் பார் அழுத்தம் கொடுக்கும். கிரவுண்டுக்கு அழுத்தம் கொடுக்கும்போது வண்டி ஸ்டேபிளாக இருக்கும். ஓகேங்களா? ஸ்டேபிளாக வண்டி கமுறாமல் போகும். அப்போ நீங்கள் கேட்கலாம், இன்னும் சில இது அப்படின்னா கமுந்துருதேன்னு கேட்பீங்க. அது என்ன பார்த்தீங்கன்னா ஹை ஸ்பீடில் திரும்புறது, ரொம்ப ஹை ஸ்பீடில் திரும்புறது அப்படின்னா பார்த்தீங்கன்னா இதையுமே அதை தாண்டி ஃபெயிலியர் ஆகி வண்டி நமக்கு வண்டி விழுந்துருது. அப்போது முளையில் திரும்பும் போது மூளையில் மூளையில் திரும்பும் போது வாகனத்தின் சாய்வை குறைத்தல், சாய்வை குறைத்தல். ஓகேங்களா? ஆ டேர்னிங்கில் நமக்கு வண்டி சாஞ்சிடாமல் இருக்கிறதுக்கு கீழே ஒரு டவுன்வர்ட் ஃபோர்ஸாக ஆக்ட் ஆகும் இந்த ஸ்டெபிளைசர் பார். இது இல்லாமல் போனால் வண்டி நமக்கு அப்செட் ஆகும். அடுத்து பெட்ரோல் இன்ஜினில் ஸ்பார்க் பிளக்குகளை உயர் மின்னழுத்தம் ஹை வோல்டேஜ் கரண்ட் வழங்கும். வந்து பார்த்திங்கன்னா பேட்ரி இக்னிஷன் காயில் இருக்கும்.
பேட்ரி இக்னிஷன் காயில், அதுக்கு முன்னாடி பேலஸ்ட் ரெசிஸ்டர்னு ஒன்று வரும். அங்கேருந்து இக்னிஷன் காயில் போய் அதுக்கப்புறம் அப்படியே போய் நமக்கு கண்டென்சர் இருக்கும். ஸோ அப்புறம் அப்படியே போய் டிஸ்ட்ரிபியூட்டர் போய் அங்கேருந்து ஸ்பார்க் ப்ளக்கு டிஸ்ட்ரிபியூட்டர் லைன் வழியாக ஸ்பார்க் ப்ளக்கில் போய் நமக்கு இன்ஜினில் ஃபயர் ஆகும், ஸ்பார்க் ப்ளக்கில். ஸோ இது என்ன பார்த்தீங்கன்னா பெட்ரோல் இன்ஜினின் ஸ்பார்க் ப்ளக்குகள் உயர் மின்னழுத்தம் ஹை கரண்ட் வழங்கும் தொகுப்பு எதுனா இன்ஜெக்ஷன் காயில். இதுதான் இன்ஜெக்ஷன் காயில் தான் நமக்கு ஹை வோல்டேஜ் கரண்ட்டை ப்ரொடியூஸ் பண்ணும். அடுத்து lead acid battery specific gravity அளவை. ஸோ இது எது வந்து செக் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஹைட்ரோமீட்டர். ஆப்ஷன் டினா இ டி கரெக்ட், ஹைட்ரோமீட்டர். நிர்ணயிக்கப்பட்ட வேக வரம்பை மீறினால் ஏற்படும் சட்டப்பூர்வ விளைவு. ஸோ இது எல்லாமே ஆன்சர் கரெக்ட், எல்லாமே வரும். ஆப்ஷன் இ காவல்துறை எச்சரிக்கை, அபராதம் வரும், ஓட்டுநர் உரிமத்தை டெம்பரவரியாக ரத்து பண்ணுவாங்க. இது என்ன குறியீடுன்னு கேட்டிங்கன்னா கிவ் வேன்னு சொல்லுவாங்க. இது நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம், அதுலேருந்து ரெண்டு கொஷின் வந்துருந்துச்சு. கிவ் வே வழி விடுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் மெயின் ரோட்டில் இப்போ ரோட்லேருந்து போகும்போது பார்த்தீங்கன்னா இந்த சிம்பிள் இருக்குன்னு அர்த்தம்னா நம்ம பார்த்து நிதானமாக போகணும்னு அர்த்தம். வே மற்ற வண்டிக்கு வழி விடணும், இப்போ நம்ம நின்று நிதானமாக போகணும், வழி விடுங்கன்னு அர்த்தம். பார்த்து நம்ம பொறுமையாக போகணும்னு அர்த்தம். ஸ்டாப் சிம்பிள் இருக்கும். ஸோ அது பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும் அந்த ஸ்டாப் சிம்பிள், ஸ்டாப் பண்ணுறோம். அதெல்லாம் நம்ம நிறுத்துகிறோம். இதுனா பார்த்து பொறுமையாக போய் நம்ம ஸ்லோ டவுன் பண்ணணும். வண்டி அப்படியே ஸ்லோ டவுன் போய் நிறுத்துகிற மாதிரி தேவைப்பட்டால் நிறுத்தணும், இல்லை மற்ற வண்டி போகிறதுக்கு வழி விட்டு நம்ம போகணும். ஆன்சர் ஏ. தானியங்கி டிரான்ஸ்மிஷன் ஓவர் டிரைவ் கியரின் நோக்கம் என்ன? ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷனில் இருக்கும். ஓவர் டிரைவ் ஓவர் டிரைவ் என்னென்னு பார்த்தீங்கன்னா இதுதான் ஓவர் டிரைவ் சிஸ்டம். இந்த பட்டனை இதை ப்ரெஸ் பண்ணோம்னா நமக்கு வந்து இது தனியாக ஒரு கீர் சிஸ்டம். இதுக்கு இந்த இது ப்ரெஸ் பண்ணும்போது நம்ம அந்த நார்மல் கீர் பாக்ஸில் போய் போகிற மாதிரி பவர் இல்லாமல் இந்த ஓவர் டிரைவ் போய் சப்ளை போகிற மாதிரி வரும். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நமக்கு அதிகபட்ச ஸ்பீட் நமக்கு கிடைக்கும். லோ ஆர்பிஎம் கொண்டு வந்து அதில் அதிக ஸ்பீடு நமக்கு ஒரு ஒரு ஸ்மூ ஹைவேல நம்ம யூஸ் பண்ணுவாங்க இதை. ஸோ ஹை ஸ்பீடில் நமக்கு போகிறதுக்கு யூஸ் ஆகும். ஸோ அதிகபட்ச முடக்கத்தை ட்ராக்ஷன் நல்லாயிருக்கும். ஸோ ஏ வந்து இது கரெக்டு. அடுத்து பின்வருவற்றில் எது டிரான்ஸ்மிஷன் அமைப்பில் ஒரு பகுதியே இல்லை? டிரான்ஸ்மிஷன் யூனிட்டில் என்ன டிரான்ஸ்மிஷனில் என்னென்ன யூனிட் வரும்னா கிளச்சு வந்துடும், கியர் பாக்ஸு, ஆக்சல்ஸ், அது transmission unit one of the power transmission யூனிட்னு சொல்லுவோம். ஸ்டீரிங் வீல்ஸ் வந்து நமக்கு டிரான்ஸ்மிஷன் யூனிட்டில் வராது, இது ஒரு ஸ்டீரிங் சிஸ்டம் தனியாக வந்துடும். ஸோ ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா இ. எச்சரிக்கை பலகை, எச்சரிக்கைங்கிறாங்க, காஷனரிம்பாங்க. மூணு சைன் வரும், மேண்டேட்ரி, காஷனரி, இன்ஃபர்மேஷன். இன்ஃபர்மேஷன் எப்படி இருக்கும்? மேண்டேட்ரி ரவுண்டு போட்டு இந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படி மாதிரி ஏதோ சொல்லியிருப்பாங்க. இந்த மாதிரி சிம்பிள் இருக்கும், ரவுண்ட் சிம்பிள். எச்சரிக்கை காஷனரி பார்த்திங்கன்னா நமக்கு ட்ரையாங்கிள் சிம்பிள் இந்த டைப்பில் இருக்கும். ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு முக்கோணம், option E triangle symbol correct. ஒரு நகர பேருந்தில் எரிபொருளை திறனை மேம்படுத்த எது உதவுகிறது? ஏ ஆக்சலேஷன் மற்றும் பிரேக்கிங், திடமான ஆக்சலேஷன் மற்றும் பிரேக்கிங், இன்ஜின் எப்போதும் இயக்கப்படுதல், நிலையான வேகத்தை பராமரித்தல், போக்குவரத்து நெரிசலில் அதிகமாக கியர்களை அதிவேக கியர்களை பயன்படுத்தல். அது தப்பு. திடமான ஆக்சலேஷன் ஆக்சலரேஷன் ஆக்சலரேஷன் மற்றும் பிரேக்கிங் தேவைக்கேற்ப அப்படி பண்ணணும்னு சொல்கிறாங்க. இன்ஜின் எப்போதும் இயக்கப்படுத்துதல் இயக்கி விடுதல் அதுவும் வராது. எரிபொருளை தே இது பண்ணணும்னா நிலையான வேகத்தை பராமரித்தல். ஸோ கரெக்டான ஸ்பீடில் போகணும். ஆப்ஷன் சி இல்லைன்னா ஆப்ஷன் ஏ வரும் உங்களுக்கு, திடமான ஆக்சலேஷன் மற்றும் பிரேக்கிங். ஸோ அது இல்லை அது இல்லைன்னா சி உங்களுக்கு ரெண்டில் ஏதோ ஒரு ஆன்சர். ஸோ தமிழ்நாடு நெடு நெடுஞ்சாலைத்துறை என்ஹெச் சாலை அடை அடையாளங்களை பொறுத்துக்கன்னு கேட்டிருக்காங்க. இது ஒரு ஈஸியான கொஸ்டின். நீங்கள் இந்த இ ஆப்ஷன் வச்சே போட்டுடலாம். இ ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோலையும் சொல்லியிருப்போம். ஆப்ஷன் பாலம் இருக்குன்னு அர்த்தம், எதிர்வரும் முன்னாடி நம்ம பாலம் இருக்குன்னு காட்டுற சிம்பிள். ஸோ அதுபடி பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் இ வந்து கரெக்டு. சி ஆப்ஷன் ஃபஸ்ட்டுக்கு என்ன வரும்னா, ஸோ இந்த இது பார்த்துக்கோங்க. நம்ம வீடியோ முடிச்சுக்கலாம், டைம் ஆச்சு. ஸோ நன்றி.